வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். அஜாக்ஸ் S.பரமசிவம் தலைமையில் டி.எஸ்.பிரகாஷ் ஏற்பாட்டில் 10வது கிழக்கு வட்டம் மற்றும் அம்சா தோட்டம் A.ராஜி ஏற்பாட்டில் 10வது மேற்கு வட்ட அதிமுக பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு நடைபெற்றது. வரவிருக்கின்ற 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி கே பழனிசாமி தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைப்பதற்காக அதிமுகவில் பல்வேறு வியூகங்கள் வகுக்கப்பட்டு வருகிறது. இந்த வகையில் அதிமுகவில் பூத்து வாரியாக 9 பேர் கொண்ட பூத்து கமிட்டி நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளது. திருவொற்றியூர் அதிமுக கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட 10வது வட்டத்திற்கு திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக செயலாளர் அஜாக்ஸ் S.பரமசிவம் தலைமையில் இன்று 26.10.2025 மாலை திருவொற்றியூர் கோமாதா நகர் 2வது தெருவில் அமைந்துள்ள இன்ஃபினிட்டி யோகா ஸ்டடி மையத்தில் 10வது கிழக்கு வட்ட அதிமுக செயலாளர் டி.எஸ்.பிரகாஷ் ஏற்பாட்டில் 215 முதல் 223 வரை 9 பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டமும், திருவொற்றியூர் 10வது மேற்கு வட்டத்திற்கு 10வது மேற்கு வட்ட அதிமுக செயலாளர் அம்சா தோட்டம் A.ராஜி ஏற்பாட்டில் 199, 201, 203, 210, 212, 224, 225, 226 மற்றும் 227 ஆகிய 9 பூத்துகளுக்கான பூத்து கமிட்டி நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கலந்தாய்வு கூட்டத்தில் பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் T. Bhuvan Vadivel, T. Dhanasekaran, A. Nawaz Akbar கலந்து கொண்டு பூத்து வாரியாக தனித்தனி வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினார். மேலும் இந்த வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற தலைப்பில் துண்டறிக்கைகள் வழங்கி பொதுமக்களிடம் கருத்து கணிப்பு கேட்கும் விதமாக திண்ணை பிரச்சாரம் செய்வது, மாதந்தோறும் 4வது ஞாயிற்றுக்கிழமை பூத்து கமிட்டி கூட்டம் போடவும் வாட்ஸ்அப் குழுக்கள் மூலம் அதிமுகவின் சாதனைகள் உள்ளிட்ட செய்திகளை வெளியிட்டு வரவிருக்கின்ற தமிழக சட்டமன்ற தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சியமைய முழு மூச்சாக செயல்பட வேண்டுகோள் வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் வசந்தா நகர் மனோகரன், ஜமுனா ராணி, மா சுந்தர், குமரன், சுதன், கார்த்திக், அருள்மணி மற்றும் வட்ட செயலாளர்கள் ஸ்டீபன் ராஜ், ஜெயமதன், சாகுல் ஹமீத், சுரேஷ், மணிமாறன் ஆகியோருடன் 10வது கிழக்கு மற்றும் மேற்கு வட்டத்தைச் சேர்ந்த அதிமுக பூத்து கமிட்டி நிர்வாகிகள், மாவட்டம், பகுதி, வட்ட அதிமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.